அநாதி ஞானமுள்ளவராம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்பது. உன் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் நடந்ததெல்லாம் நன்மைக்கு என்று சொல்லுகிறோம். ஆனால் நடந்ததெல்லாம் தேவ சித்தத்தின்படி நடந்ததா என்பதை சிந்திக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைப்பதை தடுக்க முடியாது. நம்முடைய குருவி மூளையை வைத்துக்கொண்டு அநேக காரியங்களை நாம் செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், அதை சாதிக்கலாம், இதை சாதிக்கலாம் என்று கனவு காணாதிருங்கள். நம்முடைய நினைவுகளை முற்றிலுமாய் அறிந்தவர் இயேசு. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே அறிந்தவர், நம்முடைய கருவை கண்டவர், உனக்கான திட்டங்களை வடிவமைத்தவர், உனக்காக யாவையும் செய்து என் பிள்ளைகளை எப்படி வாழ வைக்க வேண்டும் எனவும், பிள்ளைகளுக்கு எப்பொழுது எதை எந்த காலத்தில் எந்த நேரத்தில் தர வேண்டும் எனவும், எதை எப்போது செய்ய வேண்டும் எனவும் அழகிய திட்டங்களை தீட்டி வடிவமைத்து காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய சித்தத்தை அறிய முற்படுவதில்லை. நம்முடைய ஆண்டவர் திட்டங்கள் தருபவர், அவைகளை செயல்படுத்தி வெற்றியாய் முடித்து தருபவர். நம்முடைய சுய நினைவுகள், சுய திட்டங்கள் எதையும் சுயமாய் யோசிக்காமல் தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்போம். நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் கர்த்தருடைய நினைவுகள் பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே கர்த்தருடைய நினைவுகள், அதாவது கர்த்தர் நம் மீது வைத்துள்ள, நமக்காக வைத்துள்ள அனைத்து திட்டங்களும் உயர்ந்ததாக இருக்கிறது. கர்த்தருடைய நினைவுகள் உயர்ந்தது. அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட, நம்மால் உணர முடியாத, கிரகிக்க கூடாததாய் இருக்கும். நமக்காக யாவையும் அழகாய் செய்து முடிப்பார், சிறப்பாய் செய்து முடிப்பார். இயேசுவை நம்பு, அவர் உன்னை வெற்றியாய் நடத்துவார். ஆமென்.